பல முறை எங்களுடைய போற்றுதற்குரிய பெருந்தகை மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் என்ன சாதி வாரி கணக்கெடு கணக்கெடு என்கிறார். நீ நம்ம கொடை வள்ளலுக்கு பிறந்த கோமகன் மாதிரி இருந்தா நீ எடுத்துக்க, நீ எடுத்துக்க. என்ன கூறு கட்டி வைக்கிறதுன்னு கத்தரிக்காயா வெண்டைக்காயாடாது. என்னுடைய உரிமை, இந்த நிலம் என்னது, இந்த அரசியல், இந்த அதிகாரம் என்னது. நான் உனக்கு மூணு விழுக்காடு கொடுத்தேன், பத்து விழுக்காடு கொடு, அஞ்சு விழுக்காடு கொடுக்கிறேன். இதையெல்லாம் கொடுக்க நீ யார்? நீ இருக்கிற நாற்காலி நாங்கள் கொடுத்த இடம் என்பதை நீ முதல்ல மறந்து கொடு. அந்த இடமே நாங்கள் உனக்கு கொடுத்த ஒதுக்கீடு. இதுல கவனமா செய்யணும். இட ஒதுக்கீடுன்னா எண்ணி கொடு. தேவரா? தேவருங்கிறது சாதி அடையாளம் இல்லை, அது ஒரு பட்டம். வாண்டையார் போல, இஸ்லாமியர்கள்லாம் ஜனாப் என்று அழைப்பது போல, அமைச்சர்கள்லாம் மாண்புமிகு என்று அழைப்பது போல, அது போல அது பட்டம், ஒரு பட்டம். அதற்குள்ள இருக்கிற குடி பிரிவு என்பது கள்ளர், மறவர், அகமுடையோர். இப்ப என்ன செய்ய? கள்ளர் எவ்வளவு என்ன, மறவர் எவ்வளவு என்ன, அகமுடையர் எவ்வளவு என்ன, அதுக்கப்ப இடஒதுக்கீட கொடு. கவுண்டரா என்ன, அதுக்கு ஏற்ப கொடு. ஒன்றரை கோடியா எண்ணி கொடு, ஒரு கோடியா அதுக்கு தக்கன பிரிச்சு கொடு. ஆனா நீ எது, எந்த வழியில் நீங்க சமூக நீதியை பேசுகிறீர்கள்? நாட்டிலே ஒவ்வொரு சாதிக்கும் எவ்வளவு, எத்தனை அமைச்சர்? அறிவார்ந்த தம்பி தங்கைகளே, நாட்டிலே ஒவ்வொரு சாதிக்கும் எத்தனை அமைச்சர்? ஆனால் ஒரே வீட்டிலே ரெண்டு அமைச்சர். அப்பா முதலமைச்சர், மகன் ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர், நாளை துணை முதலமைச்சர். ஒரே வீட்டிலே ரெண்டு அமைச்சர். நாட்டிலே ஒவ்வொரு சாதிக்கும் எத்தனை அமைச்சர் எண்ணி பார்த்துக்க. இங்க எங்க சமூக நீதி, சரியான பிரதிநிதித்துவம் எங்கே இருக்கிறது? எங்க இருக்கு? தம்பி தம்பி உங்களுக்கு என்ன தம்பி பிரச்சனை? உங்க தம்பி உங்களுக்கு என்ன பிரச்சனை? இங்க நிக்கிறவங்களால உங்க பிரச்சனை இருக்கா? உங்களுக்கு பிரச்சனை இருக்கா தம்பி? பிறகு எதுக்கு நீங்க பேசிட்டே இருக்கீங்க? என்ன உங்க பிரச்சனைன்னு சொல்லுங்க. நிக்கிறவனால உங்களுக்கு என்ன பிரச்சனை? போக்குவரத்து இடையூறு இருக்கா? இடையூறு இருக்கா? பின்ன உன் மகனுக்கும் மகளுக்கும் தான் நான் பேசிட்டு இருக்கிறேன், உங்க பிள்ளைக்கும் சேர்த்தா நான் பேசிட்டு இருக்கிறேன். தேவையில்லாம பேசிட்டு கூடாது. அவன் நின்னு கேட்டு போறான், அமைதியா இருக்கான்ல. மத்த கட்சியில மாதிரி குடிச்சு விட்டு கல்ட்டா பண்ணிட்டு இருக்கானா? இல்ல பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க மூணு சீட்டு விளையாடிட்டு இருக்கானா? என்னது?
என்னமோ நாங்க பேசுறதெல்லாம் எங்களுக்காக, எனக்கும் பின்னாடி வருகிற என் தலைமுறைக்காக நாங்க கத்திக்கிட்டு இருக்கோம். எங்கள் முன்னவர்கள் கத்தினார்கள், ஒன்னும் பயனடைஞ்ச மாதிரி இல்ல, நாங்களும் கத்துறோம். இங்க எல்லாருக்கும் தான். அப்ப எது சரியான சமூக நீதியாக இருக்க முடியும்? அப்ப சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து சமூக நீதி உரிய இடப்பகிர்வை கொடுத்து விட்டால் சாதி ஒளிந்து விடுமா என்றால் ஒளிந்து விடும். தம்பி, நத்தைக்கு எதுக்கு கூடு தேவைப்படுகிறது? எதற்கு தேவைப்படுகிறது? கூடு இல்லை என்றால் எல்லாம் தொட்டு தொட்டு பிடிச்சு பிடிச்சு கொண்டு விடுவ. அப்ப ஆபத்து வரும்போது படக்கென்று ஒரு கூட்டுக்குள் மறைகிற தேவை வருது. புழுக்கு எதுக்கு கொடுக்கு முளைக்குது? அதை பிடிச்சு பிடிச்சு நசுக்கி கொண்டு வருவ. அப்ப அது தன்னை தற்காக்க ஒரு கொடுக்கு தேவைப்படுது. இது போலதான் இங்கே சாதி அமைப்புகள், சாதிய கூட்டங்கள், குழுக்கள் உருவாக காரணம் நாம சாதியா ஒன்னா இருந்தா தான் ஏதாவது கேட்டு பெற முடியுங்கிற நிலையை உருவாக்கி வைத்திருக்கிறீர்கள். அப்படி இல்லை, என் முன்னாடி உட்கார்ந்திருக்க எல்லாருக்கும் கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு வந்துட்டால் எவனும் சாதியை பற்றி சிந்திக்கவோ அதுக்காக போராடவோ பெருமை பேசவோ நேரம் இருக்காது. அவனுக்கு உண்டானது கிடைச்சிருச்சுன்னா நான் ஏன் என் வயிறு நிறைஞ்சிருச்சுன்னா எதுக்கு ஊடாமட்டு சோத்தை பறிக்க போறேன்? எதுக்கு பறிக்க போறேன்? எனக்கு வேண்டியது கிடைச்சா அடுத்தவன்ட்ட எதுக்கு எடுக்க போறேன்? எதுக்கு திருட போறேன்? ஏன்? தானாக போட்டி பொறாமை எல்லாம் பொசுங்கி போகும். எல்லோருக்கும் சம வாய்ப்பு வர வேண்டும் என்றால் குடிவாரி கணக்கெடுத்து எண்ணி கொடுக்க வேண்டும் என்பதுதான். இல்லைன்னா என் தம்பி துறை சொன்ன மாதிரி ஒரு குத்து மதிப்பா கணக்கு. ஐயா எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும்போது சாதி வாரி எங்கள் எவ்வளவு சாதி அப்படின்னு சாதிய தலைவர்களை கேட்கும்போது நாங்க ஒன்றரை கோடி, நாங்க ஒரு கோடி, நாங்க எண்பது லட்சம், நாங்க தொண்ணூறு லட்சம், கணக்கு பார்த்தா அன்னைக்கு இருபத்தஞ்சு கோடி வருது. சும்மா வாய் கணக்கு அல்லாத, வாய்க்கணக்கு மனக்கணக்கு போடக்கூடாது. எண்ணணும், எண்ணி கொடுக்கணும். அதுதான் சரியான சமூக நீதி. அதற்காகத்தான் சாதி வாரி கணக்கெடுங்கள், அது வாரி பிரிச்சு கொடுங்கள், சமூக நீதியை நிலைநாட்டுங்கள் என்று சொல்றோம். வெற்று வார்த்தையாக சமூக நீதி, சக சமத்துவம், சகோதரத்துவம் என்று பேசிக்கொண்டு திராவிட கட்சிகள் இருக்குமே ஒழிய ஒருபோதும் கணக்கெடுக்காது. காரணம், திராவிட கட்சிகள் எடுத்தால் அவர்கள் தமிழர் அல்லாதவர்கள் எவ்வளவு பேர் தமிழனுடைய இடத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள் என்று தெரிய வந்துவிடும்.
அதான் அங்க இருக்கிற பிரச்சனை. அதனால எடுக்க மாட்டார்கள். இன்னைக்கு நேத்தா நாம சிறு பிள்ளையா இருக்கிற காலத்தில் சட்டநாதன் பரிந்துரைத்த அந்த காலத்தில் இருந்து இவர்கள் எடுக்கல. எந்த திராவிட கட்சி ஐயா கருணாநிதி எடுத்தாரா, ஐயா எம்ஜிஆர் எடுத்தாரா, அம்மையார் ஜெயலலிதா எடுத்தாரா? எடுக்க மாட்டார்கள். இப்ப யார் அதிகாரத்திற்கு வந்தால் இது எடுக்கப்படும், உரிய எண்ணிக்கையில் உரிமை கொடுக்கப்படும். பிரபாகரன் பிள்ளைகள் என்னைக்கு இந்த மண்ணில் தமிழ் தேசிய குடியரசை கட்டி எழுப்புகிறார்களோ அன்னைக்கு இது சாத்தியப்படும். என்னது இது ஒரு பெரிய வேலையா? எண்ணி கொடுக்கிறது எண்ணி கொடுக்கிறது அதெல்லாம் எப்படிங்க? இது மத்திய அரசு எடுக்கணும் அப்படின்னு அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பிதங்களிடத்திலே, என் அன்பு பெற்றோரிடத்திலே ஒரு கேள்வியை உங்கள் மகன் வைக்கிறேன். மூணு சதவீத இடஒதுக்கீடு அருந்ததிய மக்களுக்கு கொடுத்தது யார்? மாநில அரசு. மூணு புள்ளி அஞ்சு சதவீத விழுக்காடு இடஒதுக்கீடு இஸ்லாமிய பெருமக்களுக்கு கொடுத்தது யார்? மாநில அரசு. பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு படையாட்சிக்கு கொடுத்தது யார்? ஐயா எடப்பாடி பழனிசாமி, மாநில அரசு. இந்த விழுக்காட்டு அடிப்படையில் இடஒதுக்கீடை கொடுக்கிற உரிமை, அதற்கான அதிகாரம் மாநில அரசிற்கு இருக்கிற போது சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து கொடுக்கிற அதிகாரம் மாநில அரசிற்கு இருக்கா இல்லையா? இதுதான் கேள்வி. இல்லை என்றால் அந்த உரிமையை போராடி பெறாமல் என்ன புடுங்கிக் கொண்டிருந்தாய் என்ற கேள்விக்கு என்ன பதில்? நீ மாநில உரிமை பேசினாய், மத்திய அரசு கணக்கெடுக்க வேண்டும் என்கிறாய். மாநில தன்னாட்சி மத்தியில் கூட்டாட்சி, இந்த முழக்கத்தை வைத்தது யார்? உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம், இதை பேசியவர்கள் யார்? யார்? ஏன் இந்த உரிமைக்கு பேசல? பாரதிய ஜனதா இடஒதுக்கீட்டுக்கு எதிரான கோட்பாட்டை கொண்டது என்று தெரிந்தும் நீ நீ எடு நீ எடு, இஸ்லாமிய சிறைக்கதிகள் விடுதலைக்கு எதிரானது ஆர் எஸ் எஸ் பிஜேபி அதன் அதிகாரம் என்று தெரிந்தும் ஆளுநர் கையெழுத்திட வேண்டும், அவர் போட மாட்டார் தெரிந்தும் முன்னகர்த்தி அவர் மேல சாட்டி சாட்டி தப்பிப்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் எப்படி ஏற்கிறீர்கள்? எப்படி ஏற்கிறீர்கள்? நிதிஷ்குமாரால முடியும், உங்களால் முடியாதா? அது வழக்காகி தடை வெட்டப்பட்டிருக்கு. ஏன்? அவன் ஒரு உச்ச வரம்பு வச்சிருக்கான், ஒரு மார்ஜின், ஒரு எல்லை, ஐம்பது விழுக்காடு அப்படின்னு. ஆனால் அவர் அறுபத்தி மூணு விழுக்காடு போயிட்டார், அறுபத்தி மூணு விழுக்காடு கொடுத்துட்டார். அதனால அது செல்லாதுங்குது. ஆனால் அவர் அதை நான் ஏற்க தயாரா இல்லைங்கிறது. உச்ச நீதிமன்றம் சொன்னது எல்லாத்தையும் நீங்க கேட்க போறியா? இல்ல மற்ற மாநிலங்கள்லாம் கேட்டிருக்கா? தம்பியே தங்கைகளே, காவிரியில் தமிழர்களுக்கு உரிய நீரை கொடு உச்ச நீதிமன்றம் கேட்டதா கர்நாடகா?
முல்லை பெரியாற்று அணை பாதுகாப்பாக இருக்கிறது, தமிழர்களுக்கு உரிய நீரை பங்கிட்டுக் கொடுங்கள். உச்சநீதிமன்றம் கேட்டதா கேரளா? நீட்டு தேர்வை எழுதலாம், உச்சநீதிமன்றம் கேட்க போகிறதா தமிழ்நாடு? கேட்கறதுக்கு பதில் யார்கிட்ட இருக்கு? இந்த கேள்விகள் உங்களுக்குள் எழுதால் நீங்கள் என் உடன் பிறந்தவர்கள், இல்லை என்றால் நான் ஒன்னும் சொல்ல முடியாது. என்னைக்கு இந்த கேள்வி உனக்குள் எழுதோ அன்னைக்கு என்னிடத்தில் வா, உனக்காக உன் அண்ணன், உன் உடன் பிறந்த உன் தம்பி, உன் பிள்ளை காத்திருப்பேன்.